தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, பைக் டாக்ஸிக்கு தடை விதிக்க வலியுறுத்தி புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். நெல்லித்தோப்பு சந்திப்பில் இருந்து தலைமைச் செயலகம் நோக்கி ஆட்டோ ஓட்டுநர்கள் பேரணியாக செல்கின்றனர். பைக் டாக்ஸிக்கு தடை விதிக்க வலியுறுத்தி புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது நேரடியாக பார்த்து வருகிறோம். நெல்லித்தோப்பு சந்திப்பில் இருந்து தலைமைச் செயலகம் நோக்கி ஆட்டோக்களுடன் ஓட்டுநர்கள் பேரணியாக செல்கின்றனர். பைக் டாக்ஸிக்கு தடை விதிக்க வலியுறுத்தி புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது புதுச்சேரி செய்தியாளர் சரத்குமாரிடம் கேட்டு வரலாம். சரத்குமார், வணக்கம். இந்த போராட்டம் தொடர்பான முழுமையான விவரங்கள்.
புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளுக்காக இ பைக் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே ஆட்டோ தொழிலாளர் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இ பைக் சேவையை இ பைக் இ பைக் சேவையை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், இருசக்கர வாகனம் வாடகை விடுவதை நிறுத்த வேண்டும் என புதுச்சேரியில் உள்ள ஆட்டோ தொழிலாளர் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் புதுச்சேரியிலிருந்து இ பைக் சேவையை ரத்து செய்ய வேண்டும், இருசக்கர வாகனத்தை வாடகை விடுவதை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், ஆட்டோ தொழிலாளருக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும், தீபாவளி உதவித்தொகை ரூபாய் நான்காயிரமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரி கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் சுப்பையா சிலையில் அருகில் இருந்து தங்களது ஆட்டோக்களுடன் சட்டமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர். அப்போது போலீசாரும் போலீசார் ஆட்டோ ஆட்டோக்களுடன் செல்வதற்கு அனுமதி இல்லை என புதுச்சேரி பேருந்து நிலையம் அருகே அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதையடுத்து ஆட்டோ தொழிலாளர்கள் தங்களது ஆட்டோக்களை புதிய பேருந்து நிலையம் அருகே நிறுத்திவிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த ஆட்டோ தொழிலாளர்கள் தற்போது சட்டமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர் சென்று கொண்டிருக்கின்றனர். இவர்களை சட்டமன்றம் அருகே உள்ள மிஷின் வீதியில் போலீசார் போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்த உள்ளனர். பிரகாஷ்.
இந்த போராட்டம் குறித்தான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரத்குமார்.